Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். சகலவித நற்கிரிகைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தேவனை அறிகிற அறிவு, growing in the knowledge of God. தேவனுடைய பண்புகள் நித்தியமான மாறாத தேவனாய் அவரை தனிப்பட்ட விதத்தில் நாம் அறிந்து கொள்வது நமக்கு பெரும் பாக்கியத்தை நமக்கு கொடுக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். விசுவாசிகளாகிய நாம் நாம் ஆராதிக்கும் ஒருவரை அறிய வேண்டுமாய் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். முழு நிச்சயமாய் அவர் சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். In full confidence he says who is his God. அவருடைய தேவன் யார் என்று அவர் அறிந்திருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய புரிதல் குறைவாக இருந்தாலும் நம்மால் முடிந்த அனைத்தையும் வைத்து தேவனை புரிந்து கொண்டு தேவனுடனான ஒரு ஆழமான உறவை நாம் புதுப்பித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மேல் ஆழமான உறுதியான நம்பிக்கையை நாம் வைக்க முடியும். அவருடைய ஒரு சில பண்புகளை, குணங்களை பார்க்கலாம். அவர் He is the only one. அவர் ஒருத்தர் தான். யாத்திரையாகமத்தில் இருபதாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உன் தேவனாகிய கர்த்தரை என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். அவரை மட்டுமே நாம் சேவிக்கவும் ஆராதிக்கவும் வேண்டும் என்று அந்த வார்த்தையிலே படிக்கிறோம். He is the only holy one. அவரையே நாம் சார்ந்து நிற்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த தேவனாகிய கர்த்தர் அவருடைய சாயலிலே நம்மை படைத்திருக்கிறார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கிறோம். அவருக்கு உடைய சுவாபங்களை நமக்கு கொடுத்திருக்க, அவருடைய கோபத்தன்மை, அவருடைய தயவின் தன்மை போன்ற உணர்ச்சி பூர்வமான காரியங்கள் என்று சொல்லி வேதத்திலே பல காரியங்களை கூட நம்மால் வாசிக்க முடியும். நம்முடைய தேவன் ரெண்டாவது ஆவியாய் இருக்கிறார். அவர் காட் is a spirit. யோவான் நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றில் நாம் வாசிக்கிறோம். அவருக்கு எந்த கண்ட்ரோலும் இல்லை. கண்ட்ரோல் இல்லைன்னா வரம்புகள் இல்லை. You cannot Say this is God, இவர் தான் அப்படி என்று சொல்லி ஒரு வரம்புக்குள்ளே அவர் அடக்கி வைக்க முடியாது. அவர் எந்த இடத்துலையும் நம்ம அவரை ஆராதிக்க முடியும். நாம் அவரை அழைக்கிற பொழுது அந்த இடத்துல வருகிறார். விசுவாசிகளாகிய நமக்குள்ளே அந்த பரிசுத்த தேவன் வாசமாய் இருக்கிறார். அதனால நாம் அவருடைய வழி நடத்துதலையும் அவருடைய தோழமையை நாம் உணர முடியும். You can have fellowship with our living God. அடுத்தது எனக்கு அன்பான மூன்றாவது காரியம், is a God of eternal. அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, நித்தியமானவராய் இருக்கிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி எட்டிலே வாசிக்கிறது, அநாதி தேவன். ஒரு அநாதி காதம் காலம் முதலே அவர் இருந்தார், அவர் இருப்பார், அவர் இருக்கிறவர், இப்பவும் இருக்கிறாரு, அவர் இன்னமும் அவர் இருக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மாறாதவர். கர்த்தர் நான் மாறாதவர் என்று மல்கியா மூன்று ஆறிலே நாம் வாசிக்கிறோம். இந்த காரியங்களெல்லாம் நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் ஆவியின் தேவன். அவர் ஒரே கர்த்தரும் பரிசுத்தரும் இரட்சகருமாய் இருக்கிறார். நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அவர் நித்தியமான தேவன். அவர் மாறாத தேவனாயிருக்கிறார். உங்களை தெரிந்து கொண்ட நோக்கம், அழைப்பு மாறாதது. உங்களை வைத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தீர்மானித்திருக்கிறவர்கள் மகிமையானதாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசுவை பார்க்கிற பொழுது நம்முடைய தகப்பனாகிய தேவனை நாம் உணர முடிகிறது. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறார். பவுலுடைய ஊழிய ரகசியம் என்ன தெரியுமா? தான் சேவிக்கிற தேவனன் யார் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அவர் சொல்றாரு, உம்மை அறிகிற அறிவிலே நான் வளர வேண்டும். I have to grow in the knowledge of knowing him more and more. அனுதினமும் நம்ம கூட நம்ம பின்னாடி யார் இருக்கிறா நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னா, இந்த உலகத்தில் நம்மள மாதிரி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், சந்தோஷமான ஆள் வேறு யார் இருக்க முடியாது. So you can be that person. நீங்கள் அந்த ஆளாக இருக்கலாம். பவுல் அந்த ஒரு சப்போர்ட்டை, அந்த ஒரு நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டுதான் தேவனுக்காய் அவர் வைராக்கியமாய் கொண்டு எழுந்தருளினார். ஏசப்பா உங்களை அப்படி தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு நல்ல பாத்திரம். பவுல் சொல்றாரு, அவருடைய அந்த மகிமையை, கனத்தை இந்த பலவீனமான பாத்திரத்தில் பெற்றிருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் செய்திருக்கிறார் தேவன். அவர் உங்களோடு கூட இருந்து தம்முடைய நாமத்தின் மகிமையை உங்களுடைய வாழ்க்கையில விளங்க பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த மகிமையின் தேவனை, நம்முடைய கர்த்தரை அறிகிற அறிவிலே வளருவோம். நாம் ஜெயிப்போம். ஆமேன். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை அறிகிற அறிவிலே வளர்ந்து இந்த உலகத்தில் பிசாசின் தந்திரங்களை உம்மை அறிகிறதினாலே நாங்கள் மேற்கொள்ளவும், எல்லா அந்தகார கிரியைகள் அழிந்து போகத்தக்கதாய் உம்முடைய மகிமையை சுமந்து செல்லுகிற பாத்திரங்களாய் நாங்கள் பயன்படுத்தப்பட நீர் உதவி செய்வீராக. எங்களுடைய தேவன் எவ்வளவு பெரியவராயிருக்கிறீர். உம்முடைய குணாதிசயங்கள், உம்முடைய மகத்துவம், உம்முடைய நாமம், உம்முடைய காரியங்கள் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. அதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் இன்னும் ஆழமாய் உம்மிடத்தில் நெருங்கி வரவும் அறிந்து கொள்ளவும் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் அவ்விதமாய் பலப்படுத்துவீராக. உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்கள் ஒவ்வொரு மேலும் அவர்கள் இறங்கட்டும் ராஜா. இந்த நாளிலே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.